வணக்கம் மக்களே, RED TAXI ஓட்டி ஏப்ரல் மாதம் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன்னு பார்த்துடலாமா? ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, ரொம்ப ரொம்ப கம்மி தான். எவ்வளோன்னு பார்த்துடலாமா? ஏப்ரல் மாதம் டோட்டலாக முப்பது நாள், நம்ம லீவு போட்டது ஏழு நாள், டோட்டலாக இருபத்தி மூணு நாள். அந்த இருபத்தி மூணு நாளைக்கு நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருந்தா பார்க்க போகிறோம். நம்ம டோட்டலாக இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு மணி நேரம் லாகின் ஹவர்ஸ் வச்சுருக்கோம். எவ்வளோ கிலோமீட்டர் வண்டி ஓட்டிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் வண்டி ஓட்டிருக்கோம். நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னா ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு ரூபா சம்பாதிச்சிருக்கோம். இதில் red taxi commission plus G S T சேர்த்து எவ்வளோ வருதுன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா வருது. அடுத்து பெட்ரோல் சிஎன்ஜி ரெண்டும் சேர்த்து நம்ம எவ்வளோ கழிச்சிருக்கோம்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா வருது. டோட்டலாக எவ்வளோ வருதுன்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா வருது. அதாவது ரெட் டாக்ஸி கமிஷன் பெட்ரோலு இதெல்லாம் போக நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா நம்ம கையில் இருக்குது. இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா தான் நம்ம செலவெல்லாம் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு கார் டியூ எவ்வளோ வருதுன்னா பதினேழாயிரம் வருது. அப்புறம் கார் மைனஸ் அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ஐயாயிரம் ரூபா. டோட்டல் எவ்வளோ வருதுன்னா இருபத்தி ரெண்டாயிரம் அதுக்கே போகுது. பேலன்ஸ் நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா பத்தாயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்பது ரூபா இருக்குது. இதில் எனக்குன்னு ஒரு டிரைவர் சேலரி போட்டோம்னா எவ்வளோ வரும்னா, நம்ம டிரைவர் சேலரி எப்படி எடுப்போம்னா, நம்ம டோட்டல் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னா ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு ரூபா சம்பாதிச்சிருக்கோம். இதில் ஜிஎஸ்டி போக எவ்வளோ வருதோ அதை வச்சு தான் நம்ம டிரைவர் சேலரி எடுப்போம். நம்ம ஜிஎஸ்டி போக கைக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறு ரூபா இருக்குது. இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறாயிரக்கு தான் நம்ம டிரைவர் சேலரி எடுக்க முடியும். அதுக்கு எவ்வளோ வருதுன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறுல முப்பது பர்சன்ட் போட்டோம்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வருது. அப்போனா நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா மைனஸ் ஐயாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா இருக்குது. ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு ரூபா சம்பாதிச்சு செலவெல்லாம் போக நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா மைனஸ் ஐயாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் நம்ம கையில் இருக்குது. இந்த மாதம் நம்மளுக்கு லாஸ்ட்டாக.